ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த மார்ச் மாதம் அக்காமடேஷன்லாம் முடிஞ்சிச்சுங்க. 300 சிறப்பு தரிசனம், அக்காமடேஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதில் நிறைய பேருக்கு அக்காமடேஷன் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பொதுவான கம்ப்ளைண்ட்டாகவே இருக்குது. நிறைய பேர் கிடைக்கலன்னு சொல்லி கமெண்ட் வந்திருக்கு. கிடைச்சவங்களும் சொல்லியிருக்காங்க, கிடைக்காதவங்களும் சொல்லியிருக்காங்க. கிடைக்காதவர்கள் வந்து அடுத்தது வேறு என்ன சார் ஆப்ஷன் சொல்லி கேட்டிருக்காங்க. ஏதாவது ப்ரைவேட் ஹோட்டல்ஸ் இருக்கான்னு 2 பேர் கேட்டிருந்தாங்க. அது தவிர வந்து இதை தவிர வேறு என்ன பண்ண முடியும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சில பேர் வந்து திருப்பதியிலே நான் ரூம் எடுத்திருக்கேன், சீனிவாசத்தில் ரூம் எடுத்திருக்கேன்னு சொல்லி 2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய திருமலையில் அக்காமடேஷன் கிடைக்காம நிறைய பாதிப்புகள் இருக்குங்க. இது ஒரு ஒரு மாதமும் இப்படி தான் இருக்குது. எல்லா பக்தர்களுக்கும் அவங்களுக்கு வந்து ரூம் கொடுக்க முடியல. திருமலையில் யார் முதல்ல பண்ணுறாங்களோ அவங்க எடுத்துக்கிறாங்க, மீதி பேர் திருப்பதியில் எடுக்கிறாங்க. திருப்பதிலையும் கிடைக்காதவங்க சில பேர் இருக்காங்க. திருப்பதிலையும் ட்ரை பண்ணேன், அங்கேயும் கிடைக்கல, அப்புறம் அடுத்த ஆப்ஷன் என்னென்னு சொல்லி கேட்குறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்காக ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தாங்க இப்போ சொல்கிறேன். திருப்பதியில் நம்ம ரூம் எடுக்க முடியலைங்கிறது வந்து கொஞ்சம் துரதிருஷ்டவசமானது தாங்க. ஏன்னா நம்ம திருப்பி ரூம் எடுத்துட்டோம்னா அப்புறம் நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பாட்டு ஃப்ரீயாக இருப்போம். அது இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் என்னங்கிறது தெரியிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் குழப்பம்தான். இதில் வந்து என்ன பார்க்கலான்னா, திருமலையில் நேரடியாக போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே CR1 central reception ஆஃபீஸ்னு இருக்குங்க. அதில் போய் நம்ம நேரடியாக பதிவு பண்ணி ரூம் எடுக்கலாம். இது ஒரு வகை. காலையில் 5 மணிக்கு அந்த கவுண்டர் திறப்பாங்க, இரவு 8 மணிக்கு அந்த கவுண்டர் திறந்துருக்குங்க. 5 மணிக்கு திறக்கும்போது பார்த்தீங்கன்னா தினசரி 1000 ரூம் வேக்கண்ட் இருக்குது. தினசரி அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துட்ருக்காங்க. நானும் தினசரி பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 மணி 7 மணிக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோவில் பாருங்கள், தினசரி 900 ரூமு, 1000 ரூமு, 1100 ரூம்னு ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 1000 ரூம் அவைலபிள் இருந்துகிட்டே இருக்குது. அங்கே வந்து 2 கேட்டகரி வச்சுருக்காங்க. 50 100 ரூபா ஒரு கேட்டகரியும், 1000 ரூபா 1518ன்னு அது ரெண்டாவது கேட்டகரியும் வச்சுருக்காங்க. அந்த ரெண்டாவது கேட்டகரி ரூம் வந்து அப்பப்போ தான் கிடைக்கிது, எப்போதுமே ரெகுலராக இருக்கிறது இல்லை. 1000 ரூபா 1518 ரூமு. பட் 50 ரூபா 100 ரூபா ரூம் பார்த்தீங்களா, இந்த ரூம் வந்து கம்பல்சரி அவைலபிள் இருக்குது. தினசரியும் 1000 ரூம் அவைலபிள் இருக்குங்க. இப்போ 5 மணிக்கு அந்த கவுண்டர் திறக்கும் பொழுது அங்கே போய் நேராக பதிவு பண்ண சொல்லுவாங்க. அவங்க ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. அந்த ஆஃபீஸில் போய்ட்டு 10 கவுண்டர் வச்சுருக்காங்க. 10 கவுண்டரில் போய் நம்மளுடைய Aadhaar card plus phone number, ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு எவ்வளோ பேர் தங்குவீங்கன்னு கேட்பாங்க. அது சொன்னோம்னா டீட்டெயில் கொடுத்து ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க, வாங்கிட்டு வெளியில் வந்துடலாம். அந்த ஸ்லிப்பில் வந்து நமக்கு ஒரு சீனியர் நம்பர் கொடுத்துருப்பாங்க. வெளியில் வந்துட்டோம்னா பெரிய டிஸ்பிளேயில் பெரிய போர்டில் ஒரு இது சீரியல் நம்பர் ஓடிட்டுருக்கும். கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னங்கிறத ஓடிட்டுருக்கும். அதாவது கரண்ட் ஸ்டேட்டஸில் இப்போ என்ன நம்பர் போயிட்டுருக்கு, ரூம் அலாட்மெண்ட் ஆகிருக்கிற நம்பர் அதில் வரும். அதுக்கும் நீங்கள் வாங்கியிருக்க நம்பருக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி விடிய காலையில் இப்போ பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். நம்மளோட ரூம் அலாட்மெண்ட்டு அதுதான். இந்த சிஆர்ஓ ஆஃபீஸில் வந்து பணம் கட்டுற வேலை கிடையாதுங்க. ஜஸ்ட் நம்மளோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் கூட போதும். Aadhaar card plus phone number இதுதான் வேணும். இங்கே காலைல 5 மணி இந்த கவுண்டர் திறக்கும்போது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிலேருந்து க்யூவில் நிற்கிறாங்க எல்லாருமே. விடிய காலைல வந்து ஏகப்பட்ட பேர் க்யூவில் நிற்பாங்க. ஒரு 200-300 பேர் நின்னா கூட ஒரு ஆஃப் அன் ஹவரில் பதிவு பண்ணிடலாங்க. ஏன்னா ஒரு தடவை திறந்து விட்டாங்கன்னா 100 பேர் உள்ளே விடுவாங்க. 10 கவுண்டர் இருக்குது. அங்கே 100 பேர் வந்தோன்னா அடுத்த 10 100 பேர் விடுவாங்க. அதனால் ஒரு 300 பேர் இருந்தால் கூட உங்களுக்கு அது அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் பதிவு பண்ணிடலாம். பதிவு பண்ணி ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே அங்கே ரூம் அலாட்மெண்ட் கிடைக்குங்க.
அதனால் வந்து இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன். நேரடியாக போய் ரூம் எடுக்கிறதுக்கான ஃபஸ்ட் ஆப்ஷன் இதுதான். இந்த ஆப்ஷன் வந்து இந்த இது வந்து 7 மணி வரைக்கும் இப்படி தான் உடனடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. 7 மணிக்குள்ளே வந்துட்டிங்கன்னா கூட போதும், 1 ஹவர் ரூம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க. அதுமாதிரி ஃபஸ்ட்டு ஒதுக்குன 1000 ரூம் காலியாகும். அதுக்கப்புறம் காலியாக காலியாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். 10 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு குறைஞ்சி கன்ஃபார்மாக ரூம் கிடைக்காதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி அது. 3 மணி நேரம் ஆகும். மத்தியானத்துக்கு மேலே வந்தோம்னா 5 மணி நேரம் கூட ஆகுங்க. 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட ஆகும் ரூம் அலாட்மெண்ட் ஆகிறதுக்கு. ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், கவுண்டர் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க சமயத்தில். மத்தியானம் 2 மணி 3 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கவுண்டர் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அவங்க வெயிட்டிங் பர்சன்ஸ் வந்து வெயிட்டிங் பில்கிரிம்ஸ் வந்து ஒரு 2000 பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அதுக்கு மேலே அலாட்மெண்ட் பண்ண முடியாது. இது ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 300 ரூம் தான் கிடச்சிட்டு இருக்கு. அப்போ 2000 பேர்னா 6 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். அப்போ என்ன செய்வாங்கன்னா கவுண்டர் க்ளோஸ் பண்ணிவிட்டு இனிமேல் கிடையாது, நாளை காலைல தான் கவுண்டர், காலைல 4 மணிக்கு வாங்க 5 மணிக்கு வாங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. பில்கிரிம் அமெனிட்டிஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க, பிஏசின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் தங்க சொல்லுவாங்க. அங்கே வந்து ஃப்ரீ லாக்கர் இருக்கும், பெரிய பெரிய காமன் ஹால் இருக்கும், டாய்லெட் பாத்ரூம்ஸ் காமனாக இருக்கும். அங்கே லாக்கர் எடுத்துக்கிட்டு அதில் போய் தங்கிங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து இலவச லாக்கர், அங்கே வேணால் போய் தங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் 2 பேரும் நம்ம லாக்கரில் போய் தங்கிக்கலாம். நிறைய பேர் ஃபேமிலியோட வரும்போது அந்த மாதிரிலாம் தங்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் தவிர்க்கணும்னா என்ன செய்யணும்னா, ஒன்று விடிய காலையில் திருமலைக்கு வரணும். அட்லீஸ்ட் ஒரு 7 மணிக்குள்ள வந்துட்டா கூட நீங்கள் வந்து பதிவு பண்ணிவிட்டு வெளியில் வந்து வெயிட் பண்ணலாங்க. முன்ன மாதிரி உள்ளே உட்கார வைக்கிற வேலைலாம் கூட இப்போ கிடையாது. ஜஸ்ட் உங்களோட பேரை பதிவு பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்து நம்ம டீ காஃபி சாப்பிட்றதோ இல்லை மற்ற வேலைகள்லாம் நம்ம ஃப்ரீயாக கடையெல்லாம் பார்க்கறனா கூட பார்த்துட்டு இருக்கலாம். நமக்கு ரூம் அலாட்மெண்ட் கிடைக்கும் போது நமக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வரும். நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஃபோனுக்கு மெசேஜ் வரும், இந்த இடத்துல உங்களுக்கு அலர்ட் ஆயிருக்கு, நேரடியாக போய் இந்த ரூமில் எடுத்துக்கங்கன்னு சொல்லி ஃபோன் நம்பர், அந்த ரூம் நம்பரே நமக்கு வந்துடும். இப்போ ஏஎன்சியில் ரூம் வந்துட்டு வச்சுக்கலாம், ஒரு ANC room number 309 போட்டு வந்துடும். நம்ம என்ன செய்யறோம், நேரடியாக ஏஎன்சியோட என்கொயரி ஆஃபீஸுக்கு நேரடியாக போயிட்டு அங்கே அந்த ஸ்லிப்பை கொண்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த அலாட்மெண்ட் கம்ப்யூட்டரில் பார்த்துட்டு உடனே என்ன செய்வாங்கன்னா QR code generate பண்ணுவாங்க. அதை நம்ம ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ண வேண்டியதான். பேமெண்ட் வந்து நம்ம வந்து அக்காமடேஷன் அங்கே தாங்க பண்ணணும், இங்கே கிடையாது, சிஆர் ஆஃபீஸில் கிடையாது. அங்கே தான் பணம் கட்டணும். அங்கே பணம் கட்டிட்டு அதுலேருந்து ஒரு சில டைம் போட்டு கொடுப்பாங்க. 24 மணி நேரத்துக்குள்ள ரூம் எடுத்துக்கலாம். அதுதான் நமக்கு வசதி. அதில் இந்த மாதிரி தான் நம்ம வந்து தேவஸ்தான ரூமை நேரடியாக போய் எடுக்கிறதுங்க. இது வந்து ரொம்ப வசதியான வழி தாங்க இது. ஆனால் காலையில் வரணும், அதுதான் முக்கியம். இல்லை நீங்கள் 10 மணிக்கு மேலே தான் வருவீங்கன்னா 3 மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே உங்களால் அந்த 3 மணி நேரத்தில் வெளியில் வந்து வேறு ஏதாவது செய்ய முடியும்னா நீங்கள் செய்யலாம். அதாவது மொட்டை அடிக்கலாம். பில்கிரிம் அமெனிட்டிஸ் காம்ப்ளெக்ஸ் சொன்ன பார்த்தீங்களா, பிஏசின்னு சொன்ன மாதிரி அங்கே போய் மொட்டை அடிச்சுட்டு வரலாம். இல்லை கோயில் பக்கத்தில் இருக்குது மொட்டை அடிக்கிறானோ அங்கே போய் மொட்டை அடிக்கலாம். புஷ்கரனில் போய் குளிச்சுட்டு வரலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் செய்யலாம். இல்லைன்னா வெளியில் வெயிட் பண்ணி வந்தோடனே ரூம் எடுக்கலாங்க. 10 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா 3 மணி நேரம் ஆகும். காலை நேரத்தில் வந்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் கிடைக்கும். இதுக்கு அடுத்தது இது இல்லை, இது வாய்ப்பு இல்லை, நான் வந்து வேறு ஏதாவது நான் போகிறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தனியார் மடங்கள் நிறையா இருக்குங்க திருமலையில். கிட்டத்தட்ட ஒரு 30 மடங்களுக்கு மேலே நிறையா இருக்குது. அதில் வந்து இந்த தனியார் மடங்கள்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 100% ப்ரைவேட் தான். ப்ரைவேட்னா வந்து அந்த குறிப்பிட்ட மடம் இருக்குது பாருங்கள், அவங்களோட இடம் அது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ இந்தியா பூரா பல மடங்கள் இருக்குது. அந்த மடங்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து இந்த இடத்துல ஒரு பிரான்ச் மாதிரி ஒரு ஆஃபீஸ் ஒன்று கட்டிக்கிறாங்க, ஒரு மடம் ஒன்று கட்டிக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்க அந்த மடத்தில் ஒரு மடாதிபதிகள்லாம் இங்கே வந்தாங்கன்னா தங்கிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கும், அந்த மடத்தில் வேலை செய்கிறவங்களாம் இங்கே வர்றதுக்கும், அந்த குறிப்பிட்ட ஊரில் உள்ளவங்க அந்த மடத்தை சேர்ந்தவங்களாம் இங்கே வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போகும்போது இங்கே தங்கறதுக்காக வந்து அந்த மடம் ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க வராத பட்சத்தில் அந்த ரூம் காலியாக இருந்ததுன்னா அதை நமக்கு கொடுப்பாங்க. அதை தவிர வந்து அங்கே கல்யாண மண்டபம்லாம் வச்சுருக்காங்க. அந்த கல்யாண மண்டபம் அங்கே வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த கல்யாணம் நடக்காத நேரத்தில் அந்த ரூம் காலியாக இருந்துன்னு வச்சுங்க, அப்போ வந்து வெளியில் உள்ள பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் இதை வந்து நம்ம அப்போ வேக்கண்ட் இருந்தால் நம்ம போய் எடுத்துக்கலாம். இதில் 30 மடங்களுக்கு மேலே சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% மடங்கள் எப்படின்னா, அந்த நேரத்தில் நேரடியாக போய் கேட்டோம்னா அவைலபிள் இருந்தால் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் அது. சிருங்கேரி மடம், காசி மடம், காஞ்சி சங்கராச்சாரியர் மடம், இந்த மாதிரி நிறைய மடங்கள் இருக்குது. இந்த மடங்கள் எல்லாமே காலியாக இருந்ததுன்னா நேரடியாக போய் கேட்டால் கொடுப்பாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை ஃபோன்லேயோ புக்கிங் பண்ணிட்டு போக முடியாதுங்க. இதுதான் இதில் உள்ள ஆப்ஷன், இப்படி தான் இருக்குது. அதில் 2-3 மடங்கள் இருக்குங்க. அவங்களாம் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் புக்கிங் கிடையாது, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு போக முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதில் ஒன்று தான் ஆரிய சமாஜம் மடம்னு ஒன்று இருக்குங்க. அது சென்னையில் தான் இதோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. சென்னையில் எக்மோரில் இருக்குது. மியூசியத்துக்கு எதிர்த்தாப்புல பாந்தியன் ரோட்டில் இருக்குது. இந்த ஃபோன் நம்பர் இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அதில் பார்த்துங்க. அந்த நம்பருக்கு என்றைக்கு நீங்கள் போகிறீங்களோ அதுலேருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணிக்கு இந்த ஆஃபீஸ் திறந்துருக்கும். அப்போ அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா, இந்த இத்தனை தேதி போக போகிறேன் ரூம் வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்க ரூம் அவைலபிள் இருந்ததுன்னா கொடுப்பாங்க. அவங்களும் இதே மாதிரி தாங்க டோனர்ஸ். அவங்க வந்து நிறைய அந்த ஆரிய சமாஜம் கட்டுறதுக்கு யாரெல்லாம் நன்கொடையாளர்களோ, அதாவது டோனர்ஸ், அவங்களாம் அவங்க புக் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க, ஒரு மாதம் முன்னாடி பண்ணணும்னு அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் அவங்க வரலன்னு வச்சுங்க, வேக்கண்ட்டாக இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க, ஆமாம் சார் வேக்கண்ட் இருக்குது வேணும்னா எடுத்துங்கன்னு சொல்லுவாங்க. உடனடியாக நம்ம நேராக எக்மோர் ஆஃபீஸுக்கு போகணுங்க. நம்ம பேரை கொடுத்துட்டு நேரடியாக எக்மோருக்கு போகணும். காலைல 10 மணி 5 மணிக்கு அங்கே போயிட்டு நம்ம இப்போ அங்கே ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வரணும். பணம் கட்டுற வேலை கிடையாதுங்க. அந்த டேட்டில் எத்தனாம் தேதின்னு உங்களை கேட்பாங்க. அந்த டேட்டில் அந்த ரூமை வாங்கிட்டு ஸ்லிப்பை வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட நாளில் நேரடியாக அந்த ஆரிய சமாஜம் மடத்துக்கு போயிட்டு அங்கே நம்ம பணம் கட்டிட்டு ரூம் எடுத்துக்கலாம். இது வாடகை வந்து 1200 ரூபா. நான் முதல்ல தங்கும்போது 1000 ரூபா இருந்தது. அது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ 1200 ரூபாங்கிறாங்க, 1300ங்கிறாங்க, கரெக்டாக தெரியலிங்க. அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நல்ல ஒரு பெரிய ரூமாக இருக்கும். அந்த 3 பேர் ஃப்ரீயாக கட்டில் படுக்கிற அளவு இருக்கும். இது வந்து ஆரிய சமாஜம் மடங்க. இது சென்னையில் உள்ள ஆஃபீஸு. ஒரு மாதம் முன்னாடி ஃபோன் பண்ணுறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலுக்கு நேர் எதிர்த்தாப்புல Periya jeeyar மடம்னு ஒன்று இருக்குங்க. நேர் எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஆஞ்சநேயர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் பெரிய பில்டிங் இருக்கும். அதுதான் அந்த Periya jeeyar மடம் அப்படிங்கிறது. இதில் வந்து நிறைய ரூம்ஸ் இருக்குங்க. முதல்ல வந்து லாக்கர் இருந்து ரூம்ஸ் இருந்தது. லாக்கர்லாம் இப்போ கொடுக்கறது இல்லை, ரூம்ஸ் மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது நேரடியாக போய் நான் கேட்டேன் வந்தேங்க ஒரு தடவை. அவங்க ஆஃபீஸில் ஃபோன் நம்பர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே எப்படின்னா நேரடியாக போய் ரூம் எடுக்க முடியாதுங்க. அங்கே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும். அவைலபிள் இருந்ததுன்னா சொல்லுவாங்க. அவங்க இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம ரூம் எடுத்துக்கலாங்க. நீங்கள் 10 நாளுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட வந்து வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணலாம். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், இதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் பார்த்துங்க. 10 நாளுக்கு முன்னாடி தாங்க பண்ண முடியும். 10 நாள் 15 நாளுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்புங்க, அந்த மாதிரி எத்தனை தேதி வரேன், இவ்வளோ நபர்கள் வரோம், எங்களுக்கு வந்து ரூம் வேணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க டீட்டெயில் கொடுப்பாங்க. அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதிலே கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு ரூம் அலாட்மெண்ட் கிடைக்குது, எத்தனாம் தேதி நீங்கள் வரீங்க வாங்கன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் நேரடியாக நம்ம ரூம் எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டாவது ஆப்ஷனுங்க. இது கோயிலுக்கு நேர் ஏத்தாப்புல இருக்கிற மடம். இது ரொம்ப ரொம்ப வசதியான மடங்க. அது கோயிலை விட்டு நேராக வெளில வந்தோம்னாலே நேர் ஏத்தாப்புல அதுதான் தெரியும். அதனால் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ரூம் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அது நிறைய பேர் இங்கே தங்குறாங்க. ஏகப்பட்ட பேர் நான் அந்த வீடியோ போட்ட பிறகு, ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், போட்ட பிறகு நான் இங்கே தங்கியிருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் இதில் சொல்லியிருக்காங்க. நான் சொல்லி போன மாதம் ஒருத்தர் தங்கிட்டே வந்தார், போயிட்டு 1300 ரூபா வாடகை வாங்குறாங்கன்னு சொல்லி சொன்னார். திருமலையில் வந்து பாபநாசனம் போகிறதுக்கு ஒரு வழி இருக்குங்க. பாபநாசனம் போகிற வழி ஒன்று இருக்குது. அப்புறம் சிலாத்தோரணம் பக்கம் ஸ்ரீராமர் பாதம் போகிறதுக்கு, ஸ்ரீவாரி பாதம் போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அதில் அந்த பாபநாசனம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கோபர்கம் டேம்னு ஒன்று இருக்கும். அதை தாண்டின ஒன்று ரைட் ஹேண்ட் சைடில் ரோடு ஒன்று போங்க. அதில் போனீங்கன்னா அங்கே நிறைய மடங்கள் புதுசாக இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு 15 மடங்கள் மேலே அந்த இடத்துல இருக்குது. அதில் நிறைய மடங்கள் இருக்குது. மௌனசாமி மடம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் கோவர்க்கம் தபோவனம்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நிறைய மடங்கள் வரிசையாக இருக்குது. அதில் வானமாமலைன்னு ஒரு மடம் இருக்குங்க. அந்த மடத்தில் போய் நேராக நான் போய் கேட்டு வந்தேன். அவங்க போய் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து இருக்குது, நம்ம கல்யாண மண்டபம் சார், இது கல்யாணம் இல்லாத நாட்களில் இது அவைலபிள் இருக்கும், நீங்கள் என்னைக்கு டேட்டு வேணும்னு சொன்னார். நான் ஒரு டேட்டு சொன்னேன், அப்போ அவைலபிள் இருந்ததுங்க. அதனால் இருக்கு வேணும் எடுத்துங்கன்னு சொல்லி சொன்னார். அதோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு. அதோட நம்பரையும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதே நீங்கள் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட போகலாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட இதுக்கு போகலாம். இந்த வானமாமலை மடத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் ஏதாவது இருக்கணும், இல்லைன்னா கஷ்டங்க. ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு அருகிலே இருக்கிற மடங்கள் இது ரெண்டுமே. Arya samajam சொன்ன மாதிரி அதுவும் சரி தான். அந்த Periya jeeyar மடமும் கோயில் வளாகத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான். பட் இந்த வானமாமலையின் மடம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது இந்த சைடில் ஒரு 15-20 மடங்கள் இருக்குது. இந்த எல்லா மடங்களுமே அவைலபிள் இருந்தால் கொடுப்பாங்க. 1500 ரூபா 2000 ரூபா வாடகை வருங்க. அது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாகன வசதி உங்கள்கிட்ட இருக்கணும். அதாவது கார் உங்கள்கிட்ட இருந்ததுனா தாங்க நல்லாயிருக்கும் அது. ஏன்னா அங்கேருந்து கோவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே தள்ளி போகணும். பஸ் ரூட்டு கிடையாது, உள்ளுக்குள்ளே இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட வெஹிக்கிள் இருந்தால் தாங்க வசதி. அது வாய்ப்பு இருக்கவங்க இந்த மடத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றவங்க அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற Periya jeeyar மடம், Arya samajam இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஆப்ஷனுங்க. இதை தவிர நிறைய மடங்கள் இருக்குது. அந்த மடங்கள்லாம் எப்படின்னா உங்களுக்கு அவைலபிள் இருந்தால் தான் கொடுப்பாங்க, அவ்வளோதான் அது. இதை தவிர ஒரு கர்நாடகா ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கர்நாடகா பிரவேசி சௌதா அப்படின்னு ஒரு காட்டேஜ் ஒன்று இருக்குங்க. அது வந்து ஒரு மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங் தான். அது கர்நாடகா ஸ்டேட் கவர்மெண்ட்டோடதுங்க. அது கொஞ்சம் நிறைய பேர் ஆன்லைனில் புக் பண்ண முடியும்னு சொன்னாங்க. நான் கூட ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தேன். ஆன்லைனில் புக் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. அதில் ஒரு வீடியோவே போட்டேன், அது மாதிரி ஆன்லைனில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி வீடியோவே போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து ஒரு ரிவ்யூஸ் வந்து சரியாக சொல்லலை, இது வந்து அந்தளவுக்கு இல்லை, ரூம்ஸ் சுமாராக தான் இருக்குது, சர்வீஸ் ரொம்ப போராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கர்நாடகத்தை சேர்ந்த ஒருத்தர், தமிழ் ஆள் தான் அவர். அவர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு அவர் தனியாக கமெண்ட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் மெயிலும் போட்டிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது தங்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இதை ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க, இது வந்து ரொம்ப ரூடாக நடந்துக்கிறாங்க, காலையில் 9 மணிக்கெல்லாம் கன்ஃபார்ம் ரூம் எடுக்கணுங்கிறாங்க. நீங்கள் லேட்டாக வந்தால் கூட மறுநாள் காலைல 9 மணிக்கு காலி பண்ணி ஆகணுங்கிறாங்க. சர்வீஸ் ரொம்ப ரொம்ப போராக இருக்குது, தயவு செஞ்சு இதை ரெக்கமெண்ட் பண்ணாங்க சார், நான் கர்நாடகாவில் பெங்களூர்ல தான் இருக்கேன்னு சொல்லி அவர் சொன்னாருங்க. அதுக்கப்புறம் நான் அந்த கர்நாடகா பவன் அப்படிங்கிற அந்த இதை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. பட் இது இருக்குது, கர்நாடகா பிரவேசி சௌதா அப்படின்னு ஒரு ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் பண்ண முடியும். லாகின் பண்ணி டேரெக்டாக நம்ம ஆன்லைனில் புக் பண்ண முடியுங்க. ஏசி, நான் ஏசி நிறைய ரூம்ஸ் அதில் இருக்குது. நிறைய 50-50 தாங்க, பாதி பேருக்கு மேலே இதை வந்து சரியாக சொல்லலை. அதனால் நான் அது ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு கமெண்ட் வந்ததுங்க, திருமலையில் உள்ள தனியார் மடங்களும் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு டி நகர்லேருந்து ஒருத்தர் இன்றைக்கி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, திருமலையில் நிறைய மடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மடம் இந்த கப்பா சௌத்ரின்னு சொல்கிறார் ஒருத்தர். தி கப்பா சௌத்ரி அப்படின்னு சொல்கிறாரு. GUBBA அப்படின்னு போட்டிருக்கு. கப்பாவா இல்லை குப்பா சௌத்ரியான்னு தெரியல, ஸ்பெல்லிங் இதுதான் போட்டிருக்குங்க. இதை வந்து டி நகரில் இதோட ஆஃபீஸ் இருக்குதான். திருமலையில் இது மடம் இருக்குது. இதோட ஆஃபீஸ் வந்து Arya samajam Chennai யில் இருக்கிற மாதிரி இந்த மடத்தோட ஆஃபீஸ் வந்து டி நகரில் இருக்குது. டி நகரில் GN Shetty ரோட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. GN Shetty ரோட்டில் புதுசாக இப்போ பத்மாவதி தாயார் கோயில் கட்டிருக்காங்க புதுசாக. அந்த கோயிலுக்கு நேர் ஏற்றாப்புல பில்டிங் ஒன்று சொல்லியிருக்காரு. அந்த பில்டிங்கில் தான் வந்து இதோட ஆஃபீஸ் இருக்குது. ரொம்ப கைண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. இங்கே போனால் கன்ஃபார்ம் ரூம் புக் பண்ணிட்டு வரலாம், ரொம்ப நைஸ் பீப்புள்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த மாதிரி யாராவது நல்ல ஒப்பீனியன் சொன்னால் தான் நம்ம வந்து அந்த மடங்களை போய் நம்ம எடுக்க முடியும். இல்லைன்னா சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது. அவங்க வந்து காலியானா கொடுப்பாங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. பட் இந்த மாதிரி யாராவது ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கள்ட்ட நான் ஃபோன் நம்பர் கேட்டிருக்கேன். இன்றைக்கி தான் வந்தது கமெண்ட்டு, அதனால் வந்து என்ன ரிப்ளை வரல. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பதில் பார்த்தேன். பார்த்துட்டு இதுக்கு ஃபோன் நம்பர் கொஞ்சம் இப்படி கொடுங்க சார்னு சொல்லி கேட்டிருக்கேன். வந்ததுன்னா சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நேரடியாக தான் போய் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு அட்ரஸ் இதில் ஷேர் பண்ணுறேன், நேரடியாக போய் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இங்கே திருமலையில் இன்னொரு நம்பிக்கையான ஒரு மடம் ஒன்று கிடைச்சதுன்னா நல்லா தான் இருக்கும். வாய்ப்பு இருக்கவங்க இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கீழே திருப்பதியில் இது ரூம் எடுத்திருக்கேன், அங்கேருந்து தங்கிட்டு வரணும், அந்த வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு திரும்ப போக முடியுமா, டைம் இருக்குமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கீழே திருப்பதியிலேருந்து மேலே வரலாங்க, தாராளமாக வந்து தங்கிட்டு திரும்ப ரிட்டர்ன் போகலாம். இதில் திருமலை காட் ரோடு பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணிலேருந்து விடிய காலையில் 3 மணி வரைக்கும் அந்த காட் ரோடு கிடையாதுங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, மிட் நைட்டில் கிடையாது. 12 மணினா ஷார்ப்பாக 12 மணிக்கு மூட மாட்டாங்க. 11:30க்கு மேலேயே உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. 11:30 மணிக்கு மேலே பஸ்ஸு கிடையாதுங்க. பஸ்ஸு, வெஹிக்கிள், காரு கீரு எதுவுமே போக முடியாது. டூ வீலராக இருந்தால் நைட்டு 9 மணிலேருந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. காரு, வேனு, பஸ்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11:30 வரைக்கும் கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் திருமலையில் சாமி தரிசனம் பார்த்துட்டு கடைசி பஸ்ஸு 11:30ன்னு வச்சுங்க கணக்கு, மேக்ஸிமம் 12 தான். 11:30க்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கன்னு வச்சுங்க. 11:30க்கு அப்புறம் நீங்கள் பஸ் ஏறி திரும்ப கீழே வர முடியாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு தரிசனத்துக்கு முடிச்சுட்டு வரும்போது பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு 6 மணி 7 மணி தரிசனம் டைம் எடுத்துருந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் முன்னாடி போனால் கூட அலோவ் பண்ணுவாங்க. ஒரு 10 மணிக்குள்ளே வெளில வந்துட்டா கூட நீங்கள் லட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு அது 11 மணிக்குள்ளே நீங்கள் பஸ்ஸை பிடிச்சா கூட கீழே இறங்கி வந்துடலாம். இதுவே நீங்கள் எனக்கு தரிசன டைமே 9 மணி தான், 10 மணி தரிசனம் தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா உங்களால் கீழே இறங்கி வர முடியாதுங்க. வேறு வழி கிடையாது. நீங்கள் தரிசனம் முடிச்சுட்டு இப்போ லட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு கோயில் வளாகத்திலே உங்கள் நேரத்தை செலவழிச்சிட்டு 3 மணிக்கு மேலே பஸ்ஸு கிளம்புவாங்க, அதில் ஏறி கீழே இறங்கி வரலாம்.
அந்த மாதிரி தான் வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி பார்த்துங்க. கீழே திருப்பதியிலேருந்து மேலே போகிறதுக்கும் சரி தான், மேலேருந்து கீழே வரத்துக்கும் சரி தான். மிட் நைட்டு 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் காட் ரோடு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ எந்த விதமான போக்குவரத்து வசதிகளும் கிடையாதுங்க. ஜீப்பு கார் எதுவுமே போக முடியாது. மதுரையிலேருந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து கீழே சீனிவாசர் ரூம் எடுத்திருக்கேன், பட் மேலே போயிட்டு தரிசனம் பார்த்து திரும்ப வரணும், அதுக்கான ரூட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அது வந்து ஓரளவு பரவாயில்ல, சீனிவாசரே ரூம் எடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொருத்தவங்க சீர்காழிலேருந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்னது தான் வந்து ரூம் எடுக்கலைன்னு சொல்லியிருந்தாங்க. ரூம் கிடைக்கல, திருமலையில் ரூம் கிடைக்கல, திருப்பதிலையும் கிடைக்கல, நேரடியாக போய் எடுக்கிறதுக்கு என்ன வாய்ப்புகள் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ரொம்ப லாங்லேருந்து வரும்பொழுது இந்த மாதிரி கிடைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயங்க. அதனால் ஓரளவு நம்ம வந்து இந்த மடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, தனியார் மடங்கள், இதில் நம்ம ஓரளவு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். வாய்ப்பு இருந்தால் யூஸ் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா விடிய காலையில் திருமலைக்கு வாங்க, கன்ஃபார்மாக ரூம் கிடைக்கும். 7 மணிக்குள்ள வந்துட்டீங்கன்னா கூட 1 ஹவரில் ரூம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து நான் ஒரு 5-6 பேருக்கு மேலே இருந்தீங்கன்னா 2 ரூம் கூட நீங்கள் எடுக்கலாம். ஆனால் ஒரே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு வசதி, அது ஒரு ட்ராபேக் இருக்குது இதில். ஆனால் நீங்கள் ஒரு 3 பேர் தான் 50 ரூம்லாம் பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு மேலே தங்குறது கஷ்டம். கிரவுண்ட் ஃப்ளோராக இருந்ததுன்னா ஒரு 4 வீடு இருக்கும், அதில் வந்து ஒரு 3 பேருக்கு மேலே தங்க முடியாது. அதே ஃபஸ்ட் ஃப்ளோராக இருந்ததுன்னா ஒரு 2 ரூமே இருக்கும், தனித்தனியாக 2 ரூம் இருக்கும், ஒரு 5-6 பேர் கூட தங்கிக்கலாம். அது கிரவுண்ட் ஃப்ளோர் 50 ரூம் கொடுத்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு 6 பேர் 7 பேர் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 2 ஃபேமிலி தனித்தனியாக தங்குற மாதிரி 2 ரூம் கூட எடுங்க. அதை நீங்கள் பிரிச்சுக்கலாம், எங்கெங்கே தங்கிக்கலாம்னு நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஒரே இடத்துல கிடைக்குமான்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு இடத்துல வந்து ஏஎன்சியில் காட்டேஜில் கிடைக்கலாம், இன்னொருத்தவங்களுக்கு ஹெச்விசியில் கிடைக்கலாம், மாறி மாறி தான் கிடைக்கும். ஏன்னா கம்ப்யூட்டரில் அலாட் ஆகிறது தான் அது, எங்கே காலி ஆகுதோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி சேர்ந்து தங்க முடியாது. ஆனால் நிறைய நபர்கள் இருக்கும்போது இந்த மாதிரி பிரித்து தங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. இல்லை 2 ரூம் எடுத்துங்க, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ரூம் பார்த்துட்டு ஏதாவது ஒரு ரூம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொன்னால் கூட சேர்ந்து தங்கிக்கலாம். அது உங்கள் விருப்பம். அது முயற்சி பண்ணி பாருங்கள். திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் நேரடியாக போய் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதை வந்து யூஸ் பண்ணிங்க. ஓரளவு உங்களுக்கு கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும், வாடகையோட அமௌண்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா தனியார் மடங்கள்னு போனீங்கன்னா 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி கிடையாது. பட் இதில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா 100 ரூபா தான், அதுக்கு மேலே இது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா வித்தியாசமே மாதிரி இருக்கும். வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இந்த தனியார் மடங்களை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போய் தங்கிட்டு வாங்க. இது நீங்கள் மார்ச் மாதத்துக்காக தான் நிறைய பேர் இப்போ நான் கேட்டிருக்காங்க, அதுக்கான பதில் தான் இப்போ சொல்லியிருக்கேன். ஆனால் இதுக்கு இன்னும் 3 மாதம் இருக்குங்க. 3 மாதத்துல நிறைய மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மார்ச் மாதம் ஓப்பன் ஆகும்பொழுது நீங்கள் வந்து கேளுங்க. அப்போ ஏதாவது மாற்றங்கள் இருந்ததுன்னா நான் டெய்லி காலைல போடுற வீடியோவில் இந்த சிஆர்ஓவில் சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸில் உள்ள ஸ்டேட்டஸ் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்பவும் சொல்லுவேன். அதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்ததுன்னா சொல்கிறேன். இல்லை அப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அப்போ உள்ள சுச்சுவேஷன் தான் நான் சொல்கிறேங்க. அதுக்குள்ளே வேறு ஏதாவது மடங்களோட நம்பர் இருந்தால் கூட நான் அதில் நோட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டு கூட தெரிஞ்சுங்க. மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.